தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான எழுதுறவங்களுக்கான முக்கியமான ஐந்து விஷயங்களை சொல்கிறேன், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை வின் பண்ணிடுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீட்டாக மறக்காம லைக் பண்ணுப்பா. ஓகேவா? முதல் விஷயம் முதல் விஷயம் என்னன்னா, தயவு செய்து சொல்கிறேன், இன்னைக்கோ நாளைக்கோ எல்லாருமே போய் ஆல் டிக்கெட் எடுத்துக்கங்க. கடைசி நேரத்தில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு யாரும் வெயிட் பண்ணாதீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு black ball point pen black ball point pen கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க. ஓகேவா? ரெண்டாவது விஷயம் ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ். அதாவது வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டை என்ன சொல்றது, ஒரு என்ன சொல் அதாவது எக்ஸாம் வரதுக்குள்ளேயும் ஒரு மூணு டெஸ்ட்டாவது ஒரு ஃபுல் டெஸ்ட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் நல்லா நீட்டாக பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் கடைசியில் கோட்டை வருது அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் தான். ஓகேவா? மூணாவது விஷயம் மூணாவது விஷயம் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு T N TET ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்ட அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை ஒரு டைம் பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அது பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். கண்டிப்பாக அதுலேருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the கொஸ்டின்ஸும் வரப்போகுது. அதனால வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை கம்பல்சரி எல்லாரும் பார்த்துக்குங்க. ஓகேவா? நாலாவது விஷயம், நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம் என்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்கணும். நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நூற்றி இருபது ப்ளஸ் கொஸ்டின் போட்டுருவோங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலே நிச்சயமாக சொல்கிறேன் வெற்றி உறுதி நண்பா. புரிஞ்சா? அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ரிவிஷன். அதாவது வந்து இது வரைக்கும் படிச்சதை ஒரு டைம் நல்லா ரீகால் பண்ணிங்க. ரிவிஷன் பண்ணாலே கண்டிப்பாக சொல்கிறேன் வின் பண்ணிடுவீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நம்பிக்கையோட போயிட்டு வரக்கூடிய நவம்பர் பதினஞ்சு பதினாறு ஆகியத்து போய் தேர்வு எழுதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும் என்ற நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பாக இருக்கும்ல, இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.